அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டம் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, மேச ராசியில் பிறந்தவர்கள் எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை செய்தால் முருகனின் அருள் கிடைக்கும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ராசி சக்கரத்தில் முதல் ராசியாக அமைந்திருப்பது மேசம். இந்த ராசியில் பிறந்தவர்கள் நல்ல பேச்சு திறமை மிக்கவர்களாக இருப்பாங்க. வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள். அது மட்டும் இல்லாமல் தலைமை பண்பு, தன்னம்பிக்கை, நேர்மறை எண்ணங்கள், உற்சாகமான செயல்பாடு ஆகியவை இவர்களுடைய பலன்களாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசியில் பிறந்தவர்கள் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் இவர்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான பல மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இவர்களுடைய நேர்மறையான பண்புகள் அப்படின்னு பார்த்தா வலுவான தலைமைத்துவம், அற்புதமான தன்னம்பிக்கை, நேர்மறை ஆற்றல், துணிச்சல், படைப்பாற்றல் இருக்கும். எதிர்மறையான பண்புகள் அப்படின்னு பார்த்தா சுயநலம், கவனத்தை தேடுதல், கோபத்தின் வெடிப்புகள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ராசியில் பிறந்தவர்கள் அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக மேச ராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தைரிய வீரியஸ்தானத்தில் குரு சுக்ரன், சுகஸ்தானத்தில் சந்திரன் புதன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் கேது, ரணருண ரிகஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் சூரியன் ராகு என கிரகங்கள் இருப்பதால் மேசராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பண வரத்து அதிகமாகி பொருளாதாரம் ஓங்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் சாதகமான ஒரு பலன்களை தரும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் தங்களுடைய வியாபாரம் தொடர்பாக பயணம் செல்ல நேரலாம். போட்டிகள் விலகக்கூடியதாகும். வாடிக்கையாளர்களுடைய கருத்துக்கு மாற்று கருத்து சொல்லாமல் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. மேலிடம் உங்களிடம் ஒரு நல்ல அணுகுமுறையை நீட்டிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் காணப்படலாம். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடியதாகவும் உடல் ஆரோக்கியம் பெறக்கூடிய வகையில் இருக்கு. வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிப்பது மற்றவர்களிடம் கருத்து வேற்றுமை ஏற்படாமல் தடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. பெண்களுக்கு பொருளாதாரம் ஓங்கக்கூடியதாகும். கலைத்துறையில் தேவையான ஒரு பொருளை நீங்கள் வாங்குவீங்க. அரசியல்வாதிகளுக்கு வீண் மனஸ்தாபம் ஏற்பட்டு நீங்கும். மன துணிவு அதிகரிக்கும். மாணவர்களுக்கு சக மாணவர்களுடைய கருத்துக்களுக்கு மாற்று கருத்துக்களை கூறாமல் அனுசரித்து செல்வதன் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலைகள் ஏற்படலாம். கல்வியில் முன்னேற்றம் காணப்படலாம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்பில் இருந்த சுணக்கம் மாறக்கூடியதாகும். உங்களுடைய வாக்குவன்மை கூடக்கூடியதாகவும் தைரியம் அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்குது. படிப்பில் கவனம் தேவை. மிகவும் எச்சரிக்கையுடன் படித்தால் சாதனைகள் புரிய வாய்ப்பு உண்டு. பிள்ளைகளுடைய வளர்ப்பில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் பெண்கள் தங்களுக்கு விருப்பமான இடத்திற்கு இடமாற்றம் பெற முயற்சிப்பாங்க. சிலருக்கு அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய இல்லம் அமையக்கூடியதாகும். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு உண்மை காதலையும் உன்னத அன்பையும் நீங்கள் பெறக்கூடிய வகையில் இருக்குது. அரசு வகை ஆதாயம், வங்கிகள் மூலம் உங்களுக்கு கடன் உதவிகள் கிடைத்து புதிதாக தொழில் தொடங்கி ஆதாயம் காணக்கூடிய ஒரு நிலை ஏற்படலாம். தங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி மற்றும் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான காலம் இது. பயணம் ஏற்படக்கூடியதாகவும் சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படலாம். இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்க மங்கள காரியங்கள் ஈடேறும். குடும்ப விழாக்கள் உங்களுக்கு சந்தோஷமான தருணங்களால் அமையக்கூடும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்கத்திடம் இருந்து வெகு நாட்களாக எதிர்பார்த்திருந்த அனுகூலமான தகவல்கள் வந்து சேரும். தந்தை வழி உறவினர்களால் ஆதாயமும் நன்மைகளும் ஏற்படலாம். பயணங்களின் பொழுது உங்களுடைய பொருட்களை பத்திரமாக பாதுகாப்பதன் மூலம் இழப்பை தவிர்க்கலாம். அரசு வகையில் கட்டண பாக்கிகள் உடனுக்குடியே கட்ட வேண்டி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதற்கு தேவையான பண உதவிகள் கிடைத்து பிரச்சனைகள் தீரக்கூடிய வகையில் இருக்குது. பணிபுரியும் இடத்துல மேலதிகாரிகளுடைய ஆலோசனைகளை படி நடப்பதும் அவர்களது சொல்லுக்கு மறுபேச்சு பேசாமல் பணிந்து நடப்பதும் அரசு பணியில் உள்ளவர்களுக்கு முன்னேற்றங்களும் பதவி உயர்வும் தரக்கூடிய வகையில் இருக்குது. கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் மறைந்து ஒற்றுமை நிலவும். அலுவலகத்தில் வேலைப்பளு அதிகமானாலும் அதற்கேற்ற ஒரு ஆதாயம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. சிலருக்கு உழைப்பின் காரணமாக அசதியும் உடல் பாதிப்பும் ஏற்படும். நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கக்கூடியதாகவும் குடும்பத்தில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. சகோதரர்களின் நடவடிக்கைகள் உங்களுக்கு சஞ்சலத்தை தரும். தொழில் வகையில் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலுமே பண விஷயத்தில் ஓரளவு சமாளித்து விடுவீங்க. வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த தனவரவு இல்லாமல் வங்கியில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உணர்ச்சிகளின் கொந்தளிப்பாலும் அமைதியாக செயல்பட்டு பக்குவம் பெற்ற மேசராசிக்கு 3ஆம் இடத்துல சுபக்கிரகங்கள் சஞ்சரிப்பதால் நல்ல தகவல்கள் வந்து சேரும். ரசாயனம் தகவல் பரிமாற்றத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த ஒரு சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வியாபாரம் நிமித்தமாக உங்களுக்கு ஒரு நல்ல தகவல்கள் வந்து சேரும். மேசராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான நன்மைகள் தரக்கூடிய வகையில் இருக்குது. ஏற்றம் இறக்கம் கலந்த ஒரு பலன்கள் கிடைக்கும். சில இடங்களில் வேலை உங்களுக்கு சவாலாக இருக்கும். சில இடங்களில் உங்களுக்கு சுலபமாக கூட இருக்கலாம். உத்தியோக ரீதியாக சில மாறுதல்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் வேலை உயர்வு, பதவி மாற்றம் ஏற்படலாம். வியாபாரத்தில் சிறந்த ஒரு முன்னேற்றம் உண்டாகும். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதற்கான ஒரு நேரம். குடும்பத்தில் இருந்து வந்த சிரமங்கள் குறைய பிள்ளைகளால் சில சங்கடங்கள் உண்டாகும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு அழுத்தமான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. பதவி மாற்றம், இடமாறுதல் பற்றிய வாய்ப்புகள் ஏற்படலாம். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒரு லாபம் உண்டாகும். உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்த திட்டம் போடலாம். குடும்பத்தில் இருந்த போராட்டங்கள் தீர்வுக்கு வரக்கூடும். பிள்ளைகளால் உங்களுக்கு சந்தோஷம் உண்டாகும். பெரியவர்களுடைய அன்பு கிடைக்கும். குடும்ப முன்னேற்றத்திற்காக பணத்தை நீங்கள் தேடுவதும் ஆர்வம் செலுத்த வேண்டும். கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் பெற்று உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிப்படுத்தி வருமானம் அடைவீங்க. மிக எச்சரிக்கையாகவும் திட்டமிட்டு புதிய முதலீடுகளில் நீங்கள் இறங்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். குரு 3ல் இருப்பதால் வியாபார போட்டிகள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேணும். ஆன்லைனில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான பல நன்மைகளை தரக்கூடியதாக இருக்குது. திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானை மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு மிகப்பெரிய பல மாற்றம் ஏற்படும். ராகு 11ஆம் வீட்டில் இருப்பதால் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நீங்கள் நன்றாக உணர்வீங்க. இது போன்ற உங்களுக்கு மன அழுத்தம் உங்களை அதிகமாகி உணர விடாதீங்க. ஏனெனில் அவ்வாறு செய்வதற்கு எந்த ஒரு உடல் ரீதியான பிரச்சனையிலும் உங்களுக்கு ஏற்படுத்தும். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு பல நன்மைகளை தரக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு தொழில் அமைஞ்சிருக்கு. தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிக சிறப்பான பல நன்மைகள் அதிகரிக்கக்கூடியதாகவும் மங்களகரமான காலமாகவும் அமைய இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு தொழில் மற்றும் வேலையில் உங்களுக்கு வெற்றி கிடைச்சிருக்கு. பணியிடத்தில் உங்களுக்கான உயர்வு அதிகரிக்கும். வணிக வர்த்தகத்திற்கான தங்களின் இலக்குகளை அடைய வாய்ப்பு உண்டு. கடினமான உழைப்பில் குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்களின் முழு ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. முதலீடு தொடர்பான விஷயங்களை தவிர்ப்பதும் நல்லது. அதே சமயம் நீங்கள் செய்த முதலீடுகள் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.